அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கேரளா கடலைக்கறி. எப்படி செய்வது என்று பார்க்கலாம். ஒரு கப்பு கருப்பு கொண்ட கடலையை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எட்டு ம விசிலு ஒம்பது விசில் விடலாம். கடலை நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று, நல்லா பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு நல்லா பெரிய ஸ்பூனாக வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு நல்லா கட் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு தக்காளி நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிட்டோம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடலையில் வேறு உப்பு சேர்த்துருக்குது, பார்த்து சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வைத்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கொண்டக்கடலை எல்லாம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக விடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஒரு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், தேங்காய் திருவியது அரை கப்பு, கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், மல்லித்தூள். நல்லா எல்லாத்தையும் வதக்கி அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சா விழுதை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்பா அடுப்புலேருந்து இறக்கிக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, வரமிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா இதெல்லாம் வதக்கிக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்குன்னு இப்போ தாளிச்சதை நான் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கேரளா கடலைக்கறி ரெடி ஆகிடுச்சி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்தோட நல்லாயிருக்கும். இப்போ நான் இடியாப்பத்தோடு சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பவும் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.